வணக்கம். இன்னைக்கு நான் வாசிக்க போகும் சிறுகதை வேட்டி. எழுதியவர் திரு கி ராஜநாராயணன் அவர்கள். கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. தூங்கா நாயக்கருக்கு பல யோசனை ஓடியது. கேவலம் ஒரு வேட்டிக்கு இப்படி ஒரு தரித்திரம் வந்திருக்க வேண்டாம். ரொம்ப வருத்தமாகிவிட்டது மனசுக்குள் அவருக்கு. இருக்கிறதெல்லாம் இந்த ஒரு வேட்டி தான். அன்றைக்கு வேலை இல்லை, அதாவது கிடைக்கவில்லை. அது நல்ல கோடை காலம். உடம்பில் வேர்வை நச நசத்தது. மனப்புழுக்கம் வேறு. அப்படியே கொஞ்சம் லாத்தலாய் கம்மாக்கரை பக்கம் போய் காத்தாட ஒரு மரத்தடியில் உட்காரலாமே என்று வேட்டியை மடித்து கட்டிக்கொண்டு நடந்தார். சனியன் போல எதிரே ஒரு புளியம்பழம் கீழே கிடந்தது. எடுப்பதற்காக குனிந்தார். அவ்வளவுதான். வேட்டி ரெண்டாக ஒரு ஜான் நீளத்துக்கு பீந்து போய்விட்டது. கிழிந்தாலும் தைத்து கொள்ளலாமே, பீந்தல்லவா போய்விட்டது. தெரியாமலா நானப்ப நாயக்கர் அப்படி செய்கிறார்? அவர் ஒன்றும் பைத்தார மனுஷன் இல்லை, நல்ல வசதியானவர். உட்காரும்போது அது எந்த இடமானாலும் சரி, கல்யாண வீடோ விசேஷ வீடோ ஊர் பொது கூட்டமோ கம்மாக்கரையோ எங்கானாலும் சரி, உடம்பு தரையில் படுமே தவிர உட்காரும் தரைக்கும் உடம்புக்கும் மத்தியில் வேட்டி இருக்காது. வேட்டியை மேலே சுருட்டிக்கிடுவார். தரையில் வேட்டி பட்டால் புழுதியும் அழுக்கும் ஆயிரும். வேட்டி நைஞ்சும் போகுமாம். கஞ்சப்பத்தி ஈயாப்பத்தி என்று யார் எவர் கேலி செய்தாலும் சரிதான், போங்கடா பயல்களா என்று சொல்லிவிடுவார். அவர் குனியும் போது வெக்கப்படாமல் வேட்டியை மடித்து கட்டியிருந்தால் மேலே தூக்கி விட்டு கொள்வார். அவர் செய்வதெல்லாவற்றின் ரகசியமும் தூங்கா நாயக்கருக்கு இப்போதுதான் விளங்குகிறது. விளங்கி என்ன செய்ய இப்போ? தூங்கா நாயக்கர் ஒரு அரசியல்வாதி இல்லை. ஆனால் அப்படி ஆவதற்கு அவருக்கு ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆகஸ்ட் மாதத்தில் ஜனங்கள் வெள்ளை ஆட்சிக்கு எதிராக பொங்கி எழுந்தார்கள். அந்த எழுச்சியை அடக்க வெள்ளை அரசு ஜனங்கள் மேல் கூட்டு அபராதம் போட்டது. தலைக்கால் புரியாத பேத்தனமான அடக்குமுறை. போராட்டத்தில் ஈடுபட்டு தலைமறைவாக இருப்பவர்களுக்கு புகலிடமோ சாப்பாடோ கொடுக்கக்கூடாது என்று உத்தரவிட்டிருந்தது. நாயக்கர் ஒரு தலைமறைவு அரசியல்வாதிக்கு தன் குடிசையில் அடைக்கலம் கொடுத்தார். சர்க்காரின் உத்தரவை பற்றி தெரிந்தேதான் கொடுத்தார். காரணம், அவருக்கும் அடிநாளிலிருந்தே தேசிய போராட்ட சுதந்திரம் முதலியவற்றில் கொஞ்சம் கிறுக்கு உண்டு. பத்திரிகைகளை விடாமல் இன்றும் கூட படித்து கொண்டுதான் வருகிறார். தலைமறைவாக இருந்த அரசியல்வாதி இவருடைய வீட்டை விட்டு போன பிறகுதான் போலீசுக்கு இது பற்றி தகவல் தெரிய வந்தது. அதற்காக தூங்கா நாயக்கரை பிடித்து அவர்கள் அடித்தார்கள். அடி என்றால் அது உங்க வீட்டு அடி, எங்க வீட்டு அடி அல்ல. பழைய பித்தளை பாத்திரை கடைக்காரன் அருமையான பாத்திரங்களை எல்லாம் தெருவிலே போட்டு அடித்து நைப்பானே, அந்த மாதிரி அவரை போட்டு அடி நச்சு எடுத்தார்கள். உட்கார்ந்தால் மிதி, எழுந்தால் அடி.
தவளைகளையும் வண்டுகளையும் கல்லால் நைத்து சித்திரவதை செய்யும் பருவம் சிறு குழந்தையாக மனிதன் இருந்தபோது இருந்து பிறகு மறைந்து விடுகிறது என்று மனக்கூறு வல்லுநர்கள் சொல்வார்கள். ஆனால் இந்த போலீஸ் மனிதர்கள் காக்கி சட்டை போட்டதும் அந்த சிறு பருவம் திரும்பி விடுகிறது போலும். வண்டுகளையும் தவளைகளையும் விட்டுவிட்டு சக மனிதனிடமே அந்த விளையாட்டை விளையாடுகிறார்கள். அதுகளுடைய கால்களில் கீழே அந்த தேசபக்தன் மிதிபடும் போது, அந்த காலத்தில் போலீசுக்கு பூட்ஸுகள் கிடையாது. இது உஷ்ணமான நாடு, என்னத்துக்கு பூட்ஸு என்று மூளையுள்ள வெள்ளைக்காரன் கொடுக்கவில்லை. ஆகவே நாயக்கர் செருப்பு காலால் உதைப்பட்டார். எவ்வளவு நேரம்தான் ஒரு மனுஷன் போட்டு கம்மங்கதிரை சமட்டுகிற மாதிரி சமட்டி கொண்டிருக்க முடியும்? கையும் காலும் போலீசுக்கு வலித்ததால் பிழைத்து போ என்று நாயக்கரை எச்சரித்து விட்டு விட்டார்கள். எனவே அவர் ஆகஸ்ட் தியாகி ஆகாமல் ஒரு நூல் இழையில் தப்பினார். நாயக்கர் கையிலிருந்த புளியங்கொரடாவை பார்த்தார். அதன் கீழ் நுனியில் ஓடு ஒரு அகலத்துக்கு உடைந்து அது வழியாக பழம் வெளியே நீட்டிக் கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் அவருக்கு புளியம்பழத்தை பற்றிய ஒரு நாடோடி சொலவடை ஞாபகத்துக்கு வரவும் சிரித்து கொண்டார். அந்நேரம் கம்மாயில் கால் கழுவ ராமராஜு வந்தார். வந்தவர் ஊர்கிணற்றில் பொம்பளை பிள்ளைகள் யாராவது தண்ணீர் இறைக்கிறார்களா என்று ஒரு பார்வை பார்த்துவிட்டு தண்ணீரில் உட்கார்ந்து கால் கழுவி கொண்டிருந்தார். தூங்கா நாயக்கர் ராஜுவின் வேட்டியை கவனித்தார். தனக்கு தெரிந்த நாளிலிருந்து அந்த மனுஷன் அந்த ஒரே மாதிரியான வேட்டியை தான் எடுத்து உடுத்தி கொண்டு வருகிறார். அந்த வேட்டியை பிடித்தால் நடுமையம் ஒரு ஒன்னரை முழ அகலத்துக்கு நீண்ட வட்ட வடிவில் தூய வெண்மை நிறமாகவும் அது வேட்டியின் கரையை நெருங்க நெருங்க வெண் சிவப்பு அதிகரித்து கொண்டே போகும். இந்த மாதிரி வேட்டி அவருக்கு என்று எங்கிருந்துதான் கிடைக்கிறதோ தெரியவில்லை. ராமராஜுவின் வீட்டில் வேலை செய்யும் சின்னக்கனி அல்வான் துணி என்ற செஞ்சிவப்பு சாய வேட்டிதான் உடுத்துவான் எப்பவும். சாய வேட்டியின் எம்புட்டு அழுக்கு ஏறினாலும் தெரியாதாமே. நானப்ப நாயக்கரின் பேரன் ராகவலு இந்த காலத்து பையன். அவன் உடுத்தும் கைலி வேட்டிகளின் நிறம் பொம்பளைகளின் கலர்ச்சேலையெல்லாம் கெட்டது போ. மைனர் நாயக்கர் ஒரு வேட்டி உடுத்தி கொண்டிருக்கிறார். அசல் முட்டைத்தோடு மாதிரி. கோழி முட்டையின் ஓட்டுக்கும் கருவுக்கும் மத்தியில் இருக்குமே முட்டைத்தோடு, அது மாதிரி. என்ன மெதுவு, என்ன மெதுவு, எப்படித்தான் நெசவு பண்ணினானோ அடேயப்பா. முதலாளி நல்ல நாயக்கர் வீட்டுக்கு ஒரு நாள் தூங்கா நாயக்கர் ஒரு வேலையாக போயிருந்த சமயம் ஏகாலி தூங்கா நாயக்கர் கொண்டு வந்திருந்தான். சுமக்க முடியாத அவ்வளவு பெரிய பொட்டணம். அம்புட்டும் வேட்டிகள். எத்தனை வகையான வேட்டிகள்! மயில்கண் வேட்டி, ஜரிகை வேட்டி, பட்டுக்கரை வேட்டி, பட்டு வேட்டி, நாலு முழ வேட்டி, எட்டு முழ வேட்டி. கரைகளில்தான் எத்தனை வகை. டெரிகாட்டனில் கூட வேட்டி வந்திருக்காமே. அவர் வைத்திருக்கும் வாயில் வேட்டிகள் ரொம்ப உயர்ந்த தரமானவை. குடிமகன் சொன்ன மாதிரி நாக்கிலே பட்டால் நனைந்து போயிரும்.
இந்த நல்ல நாயக்கருடைய ஐயா பெரிய முதலாளி இருந்தாரே, அவரு குழாய்மல் தான் உடுத்துவார். குழாய்மல் இருக்கிறதே, லங்காஷியர் மில்லில் இங்கிலாந்தில் நெசவானது. ரூல் தடி கனமுள்ள நீளமான குழாய்களுக்கு உள்ளே சுருட்டி அடைத்து வர்றதினால் அதுக்கு குழாய்மல் என்று பேர். தூங்கா நாயக்கர் தன்னுடைய வேட்டியை ஏகாலியிடம் போட்டால் சீக்கிரம் கிழிந்து போகும் என்று அவரே கிணற்றில் இறங்கி பதமாக துவைத்து பூ போல உதறி கமலையின் சிறகு பலகையின் மேல் காய போடுவார். பிறகு கிணற்றுக்குள் இறங்கி இரண்டு மூன்று வட்டம் கிணற்றில் சுவரை ஒட்டி நீச்சல் அடித்துவிட்டு வந்து கிணற்று படிகளில் இடுப்பளவு உயரம் தண்ணீரில் நின்று கொண்டு தேய்த்து குளிப்பார். குளிக்கும் போதே அண்ணாந்து மேலே வேட்டியை ஒரு பார்வை. காலம் கெட்டு கிடக்கிறதல்லவா, எவனும் வேட்டியை ஆத்தி கொண்டு போய்விட்டால். மெல்ல இடுப்பு துண்டை அவிழ்த்து திரும்பவும் மேலே ஒரு பார்வை. அது வேட்டிக்காக அல்ல. அவிழ்ந்த துண்டை நீலவசத்தில் சுங்குள் பிடித்து தண்ணீரில் வட்டமாக சுற்றுவார் வேகமாக. துண்டு முறுக்கேறி பாம்பு போல் சுற்றும். மறுகோடியை அப்படியே பிடித்து முதுகில் போட்டு இழுத்து இழுத்து துண்டின் இடுப்புக்கு வசதியாக முதுகை நெளித்து நெளித்து அழுக்கு தேய்ப்பார். தேய்த்து கொண்டே கிணற்றுக்கு மேலே ஒரு பார்வை வீச்சு. குளிர்ந்த தண்ணீரில் குளிக்க குளிக்க சுகம்தான். ஆனாலும் நாம் என்ன சுப்பு செட்டியார் மாதிரி திளைத்து குளிக்க முடியுமா? குளிப்புக்கு மன்னன் சுப்பு செட்டியார் தான். நாள் முச்சூடும் குளித்து கொண்டே இருப்பார். போன ஜென்மத்தில் மனுஷன் நீர் யானையாக பிறந்திருப்பாரோ என்னவோ. அடைமழை மூடுபனி எந்த காலமாயிருந்தால்தான் அவருக்கென்ன? விதைப்பு காலத்தில் ஊரே பரபரப்படைந்திருக்கும் நாட்களாக இருந்தாலும் என்ன? ஆனந்தமாய் குடைந்து குடைந்து நீராடிவிட்டு தண்ணி போட்டவன் மாதிரி கண்களை சிவப்பாக வைத்துக்கொண்டு கையில் துவை வேட்டியுடன் கிணற்றிலிருந்து தண்ணீரை பிரிய மனசில்லாமல் வெளியே வருவார். சுத்தம் என்றால் அப்படி ஒரு சுத்தம். அவருடைய வீட்டு வாசல் படியில் பளபளவென்று தேய்த்து மின்னும் ஒரு கொப்பரை நிறைய தண்ணீரும் ஒரு செம்பும் எப்பவும் இருக்கும். வீட்டுக்குள் யார் வந்தாலும் பாதங்களை கழுவிக்கொண்டுதான் உள்ளே வர வேண்டும். இது செட்டியாரின் கராலான உத்தரவு. செட்டியார் காலில் செருப்பு போட மாட்டார். தோள் மீது அப்படி ஒரு விருப்பு. மாமிச உணவு தின்பவனே தோல் செருப்பு போட்டுக்கொண்டு அலைய வேண்டும் என்பார் அவர். மழை காலத்தில் மட்டும் சகதி காலில் ஒட்டாமல் இருக்க மஞ்சனத்தி மரக்கட்டையில் செய்யப்பட்ட பாதுகை அணிந்து கொண்டு நடப்பார். வாரத்தில் ஒரு நாள் மதியும் புதனும் மயிர்கலை என்ற முதுமொழிக்கு ஏற்ப திங்கள் அல்லது புதன்கிழமையில் குடிமகனை கூப்பிட்டு தலை மார்பு முதலிய உடம்பில் ரோமம் முளைத்துள்ள சகல பகுதிகளிலும் மழுங்க சிரைத்து தள்ளிவிடுவார். உடம்பில் எங்காவது ஒரு சிறிய ரோமம் தட்டுப்பட்டாலும் சகித்து கொள்ள மாட்டார். கால் கைகளெல்லாம் மழித்து சுரக்காயை மாதிரி சுத்தமாய் இருக்க வேண்டும் அவருக்கு. ஆனால் எல்லாவற்றையும் சுத்தம் பார்க்கிற செட்டியார் அந்த கிராமத்து ஏழைகள் இவரிடம் கொண்டு வந்து கொடுக்கிற அழுக்கடைந்த ரூபாய் நோட்டுகளையும் நாணயங்களையும் சந்தோஷமாக வாங்கிக் கொள்வார். அடகுக்காக அவர் எதிரிலேயே வேர்வையும் அழுக்கும் நாற்றமும் கொண்ட நகைகளை அவர்கள் கலற்றி கொடுக்கும்போது முகம் சுளிக்காமல் பெற்றுக்கொள்வார்.
அந்த ஊரிலேயே அவர் ஒருத்தர் தான் துவை வேட்டி போடுகிறவர். துவை வேட்டி போடுவதற்கு முன் மூன்று செட் ஆடைகள் வேண்டும். ஒரு செட் என்பது அவருக்கு அரஞ்சான் கயிற்றுக்கு பதிலாக நாடா இணைத்து தைக்கப்பட்ட ஒரு கோவணம், கரையில்லாத ஒரு நாலரை முழம் மல்பீஸ் வேட்டி, ஒரு வடசேரி ஈரிழை சிட்டி துண்டு இவை கொண்டது. முதல் நாள் துவைத்து கொண்டு வந்த செட்டை உழைக்காமல் அப்படியே ஈரத்தோடு கொடியில் முறுக்கி வைத்து விட வேண்டும். இரண்டாவது நாள் துவைத்து கொண்டு வரும் செட்டை முதல் நாள் செய்தது போலவே அதையும் ஈரத்தோடு முறுக்கி வைத்துவிட்டு முதல் நாள் முறுக்கி வைத்திருந்த துணிகளை நிழலில் வெயில் படாமல் விரித்து ஆற போட வேண்டும். மூன்றாம் நாள் துவைத்து கொண்டு வரும் துணிகளையும் முதல் நாள் செய்தது போலவே முறுக்கி வைத்துவிட்டு இரண்டாம் நாள் முறுக்கி வைத்திருப்பவைகளை நிழலில் விரித்து ஆற போட வேண்டும். முதல் நாள் துவைத்த துணிகள் இப்போது உலர்த்தி ஆறி இருக்கும். அதை எடுத்து உடுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி சங்கிலி தொடராக தினமும் மாறி மாறி செய்து கொண்டே வர வேண்டும். இந்த துவை வேட்டி அல்லது நீர்க்காவியில் கவனிக்க வேண்டிய முக்கியமான அம்சம் இந்த துணிகள் வெயிலிலேயே படக்கூடாது என்பதுதான். வெயில் பட்டால் துணிகள் வெண்மை நிறமாகிவிடும். இதை அணிந்து கொள்கிறவனும் நிழலில் உட்கார்ந்து சம்பாதிக்கிறவனாக இருக்க வேண்டும். நாட்களாக ஆக இந்த துணிகளின் நிறம் ஒரு அற்புதமான இளம் ரோஜாவின் நிறமாக கனிந்துவிடும். இந்த நிறத்தை பார்த்து பழகிய பிறகு தூய வெண்ணிறமான துணிகளை கண்டாலே பிடிக்காது. இந்த ஆடைகளிலிருந்து மணக்கும் ஒரு வித புழுக்கமான மணத்தை பழகி கொண்டால் அப்புறம் வண்ணான் சலவையில் வாடை முகம் சுளிக்க வைக்கும். செட்டியார் எப்பவும் மல்வேட்டிகளை தவிர வேறு வேட்டிகளை தொடமாட்டார். அவருக்கு என்று அந்த மல்வேட்டிகள் எங்கிருந்துதான் கிடைக்குமோ? அவ்வளவு நைஸாகவும் அடர்த்தியாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும். வேட்டியிலிருந்தோ துண்டிலிருந்தோ அவலட்சணம் போல ஒரு நூல் கூட மருந்துக்கு தொங்கக்கூடாது. புது துணிகளை வீட்டுக்கு கொண்டு வந்ததும் முதல் காரியமாக மேஸ்திரியை கூப்பிட்டு அனுப்பி வேட்டி துண்டுகளின் விளிம்புகளை ஜோராக மடித்து தைக்க சொல்லிவிடுவார். ஆடைகள் விஷயத்தில் சுப்பு செட்டியாரின் நேர்த்தியும் கராலும் பின்பற்றக்கூடியதுதான் என்றாலும் பின்பற்றவும் முடியாதுதான். மேலத்தெரு வெங்கட சுப்பையா வீட்டில் ஒரு ஜவுளி கடையை விற்பதற்கு அல்ல வைத்து கொண்டிருக்கிறார். அடேயப்பா, ஒரு சமயம் பீரோவை அவர் திறக்கும் போது தூங்கா நாயக்கர் பார்த்திருக்கிறார். அம்புட்டும் வேட்டிகள், பூராவும் வேட்டிகள். யாருக்கு வேட்டிகள் எத்தனை இருந்து நமக்கென்ன, நம்ம வேட்டி போச்சு, இதுதான் நெசம். நாயக்கருக்கு தூக்கம் கலந்த சிரிப்பு வந்தது. அப்படியே ஒரு கல்லில் உட்கார்ந்தார். பின்னால் திரும்பி ஒரு தரம் வேட்டியை பார்த்து கொண்டார். அடடா, வேட்டி போச்சே என்று மனசுக்குள் சொல்லிக் கொண்டார். வேட்டியை ஒதுக்கி கொண்டு நானப்ப நாயக்கர் பாணியில் வெறும் கல்லில் உட்கார்ந்து பார்த்தார். சில்லென்று இருந்தது கல். வேனலுக்கு எதவாக இருந்தது.
காலம் இப்போ ரொம்ப நாகரிகமாகிவிட்டது. முந்தைய தலைமுறை ஆட்கள் மாதிரி இருந்தால் வேட்டியே வேண்டியதில்லை. ஒரு அரைஞான் கயிறு, ஒரு பழைய துணி கோவணம் மட்டுமே போதும். வெயிலுக்கு ஒரு கந்தல் துணியை தலையில் லேஞ்சியாக மட்டும் கட்டி முதுகெலும்பு தண்டில் வெயிலின் சுல்லாப்பு தெரியாமல் இருக்க அந்த துணியில் ஒரு முழம் சுங்கு விட்டு கொண்டால் போதும். தூங்கா நாயக்கருடைய ஐயலுசாமி நாயக்கர் மட்டுமென்ன, அந்த கிராமத்து பாட்டாளிகளே அப்படிதான் அரைஞான் கயிற்றில் கோவணத்தை சொருகி கொண்டு சந்தோஷமாய் வாழ்ந்தார்கள். எட்டு வயசு வரை ஆண் குழந்தைகள் பிறந்த மேனியாகவே அலைவார்கள். காற்றும் வெயிலுமே ஆடைகள். அரையில் அரைஞான் கயிறு மட்டும் இருக்கணும். அது இல்லையென்றால்தான் பார்ப்பவர்கள் சிரிப்பார்கள். தூங்கா நாயக்கரின் மனைவி வேப்பமுத்து பொறுக்கி சேர்த்து அதை அளந்து எப்படியாவது தனக்கு ஒரு சேலை எடுத்து கொண்டு விடுவாள். ஊரை சுற்றிலும் வேப்ப மரங்கள். கோடை காலத்தில் பறவைகள் வேப்ப மரத்தில் பழங்களை தின்று கொட்டைகள் போடும். ஜனங்கள் ஓடி ஓடி பொறுக்குவார்கள். கூலி பருத்திக்கும் சென்று அதை சேர்த்து வைத்து தங்கள் ஆடைகளின் சொற்ப தேவையை பூர்த்தி செய்து கொண்டு விடுவார்கள். இதனால் குழந்தைகளுக்கு நாக்கு குருசியாக கடைகளில் வாங்கி திங்கக்கூட பருத்தி கொடு கொடுத்து அனுப்ப முடியாது. அதுகள் புளியங்கொட்டைகளை பொறுக்கி கொண்டு வந்து வரையோட்டில் போட்டு வறுத்து அதை உரலில் போட்டு இடித்து தோலை நீக்கிவிட்டு கொட்டையின் பருப்பை மட்டிலும் உப்பு போட்ட தண்ணீரில் ஊற வைத்து தின்பார்கள். இதுதான் இந்த பாவி மக்களுக்கு கிடைக்கும் பலகாரம், பட்சணம். சற்று தூரத்தில் பல மனிதர்களின் சலசலப்பு குரல்கள் கேட்டு தூங்கா நாயக்கர் திரும்பி பார்த்தார். அது கிராமத்தின் முக்கியஸ்தர்கள், பெரியவர்களின் கூட்டம். அவர்கள் பாரத நாட்டின் சுதந்திர வெள்ளி விழாவை சிறப்பாக கொண்டாட ஊருக்குள் பண வசூல் செய்கிறார்கள். நமக்கு சுதந்திரம் கிடைத்து கால் நூற்றாண்டு ஆகிவிட்டதே. அந்த கூட்டத்தில் முதலாளி நல்லா நாயக்கர், மைனர் நாயக்கர், ராமராஜு, முதலாளி வெங்கட சுப்பையா, சுப்பு செட்டியார் முதலிய அனைவரும் இருந்தார்கள். ரொம்ப உற்சாகமாக நடக்கிறது வசூல். இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னால் இந்த காசி கன்னியாகுமரி பெருவழிச்சாலை மங்கம்மா சாலையாக இருந்து அது பிறகு மதுரை ரோடு ஆகியது. இப்பொழுது ஒரு நிமிஷத்துக்கு ஒன்று அல்லது இரண்டு நிமிஷங்களுக்கு மூன்று என்ற விகிதத்தில் எந்திர வாகனங்கள் சாலை மேலுள்ள இந்த கிராமத்தை கடந்து செல்கிறது. இருபத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்போ எப்பவாவது அபூர்வமாக ஒரு பிளஷர் காரை பார்க்கலாம். எறும்பு சாரையைப் போல விட்டுவிட்டு கூண்டு வண்டிகள் செங்கோட்டை, இளஞ்சி, தென்காசி முதலிய ஊர்களிலிருந்து மாம்பழங்கள், கருவாடு முதலிய பாரங்களை ஏற்றி கொண்டு கோவில்பட்டிக்கு மெதுவாக பாடிக்கொண்டே நகர்ந்து செல்லும். இப்போது கூண்டு வண்டிகளே கிடையாது. அவ்வளவும் லாரிகள். எங்கே பார்த்தாலும் லாரிகள். எத்தனை வகை லாரிகள்! எல்லாமே இந்தியாவில் செய்தவை. புழுதி பறக்கும் கப்பில்கள் ரோடு இப்பொழுது தார் ரோடு ஆகி நாலு லாரிகள் விலகும்படியான அகலமாகிவிட்டது.
இதில் போகும் வாகனங்களையே பார்த்து கொண்டிருக்கலாம். கார்கள், பஸ்கள், ஜீப்கள், வேன்கள், டாக்ஸிகள், மோட்டார் சைக்கிள்கள், ஸ்கூட்டர்கள் எத்தனை எத்தனை. கொழுத்த தடியான அழகான பணக்கார பெண்ணை போல் எப்பவாவது ஒரு வெளிநாட்டு கார் போகும். நம்முடைய இந்திய ஜனாதிபதி கூட ஆறு கதவுகள் கொண்ட பெரிய வெளிநாட்டு கார் வாங்கி இருக்கிறாராமே. பணம் வசூலிக்கும் கூட்டம் எப்பொழுது இவரை நோக்கிதான் வந்து கொண்டிருக்கிறது. ஏதோ இவர் நிறைய அள்ளி கொடுத்து விடுவார் என்று நினைத்து அவர்கள் வரவில்லை. சுதந்திரத்துக்காக இவர் ஜெயிலுக்கு போகாவிட்டாலும் உதைப்பட்டவர் அல்லவா? எல்லோரும் இவரை மலர்ந்த முகத்துடன் பார்த்து கொண்டே வருகிறார்கள். தூங்கா நாயக்கருக்கு இன்னது செய்வதென்று தெரியவில்லை. பரபரப்போடு எழுந்து நின்று இடது கையால் வேட்டியின் பீந்த கிழிசலை மறைத்து கொண்டு அவர்களை வரவேற்க தயாரானார். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல. இந்த கதையில ஒரு வேட்டி அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சு அந்த ஊர்ல எவ்வளோ பேர் எப்படி வேட்டி உடுக்கிறாங்க, அதை எப்படி உலர்த்தி காய போடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள், ஒவ்வொருத்தர்ட்டையும் எ-, எவ்வளோ விதமான வேட்டிகள். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம பேண்ட்டு, நைட் சூட் அந்த மாதிரிலாம் போட ஆரம்பிச்சிட்டோம். பட்டு அந்த டைமில் வந்து வேட்டி தான் பிரதானமான உடை அப்படிங்கும்போது அது எப்பேற்பட்டவங்க எப்படிலாம் உடுத்தாங்க அப்படின்னு இந்த கிராமத்து கதை ஒரு மண் வாசனையோட இப்போ நம்ம கேட்ட மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்து குழந்தைங்கள் நம்ம இப்போ சாப்பிட்ற மாதிரி விதவிதமான ஸ்நாக்ஸ் சாப்பிடாம புளியங்கொட்டையை எப்படி ஊற வச்சு வறுத்து எல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு தெரியுது. அதே போல் அவங்களுடைய ஒரு உடை வாங்கன்னா கூட எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு பருத்தி பஞ்சையோ இல்லது புளி வேப்பம் கொட்டையை சேர்த்து எப்படி காசு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ கூட நாங்கள் இருக்கிற கிராமங்களில் சில இடங்கள்ல இந்த மாதிரி வேப்பங்கொட்டையை விற்று நிறையா காசு வாங்குறவங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ இந்த பழக்கம் இன்னும் எங்களுடைய கிராமத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் யாராவது கிராமத்தில் இருக்கிறீங்களா? இந்த மாதிரி மண் வாசனை உங்களுடைய கிராமத்துலேயும் வீசிட்டு தான் இருக்கா அப்படின்னு முடிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மேலும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.